உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தங்கத்தை வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் தான் சொல்லுங்களேன்.
தங்கம் அப்படின்னு சொன்னாலே இவர் தான் யார்? மன்னவன் பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு தான். அப்படின்னா அவரோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை நோக்கி நீங்கள் பயணப்படணும். அப்படின்னா லட்டு பிடிக்கணும். என்னடா அது அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சத்தியம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். எனக்கு நிறைய தங்கம் சேரணும்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யேஸ்வரரை மனதார நினச்சிக்கோங்க.
ஸோ திருடு போன பொருள்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, இன்னார் தான் திருடினாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா?
தொலைந்து போகிற பொருளை கண்டுபிடிக்க முடியுமா? தாந்திரிக ரீதியாக கண்டுபிடிக்க முடியுமா? பரல் போட்டு பார்த்து வந்துருச்சுன்னா முடியாதுன்னு தான் வரும்.
பறவைகளால நிறைய தொல்லைகள் வந்துகிட்டே இருக்கும். இது என்ன ஒரு வகையான தோஷமா இல்ல சாபமா சார்?
யார் ஒருத்தர் பித்ருக்களுக்கு கரெக்டான முறையில் செய்யலையோ, பித்ருக்கள் சாபங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி தட்டும்.
கோடீஸ்வர யோகத்தை வந்து தாந்திரிக பரிகாரம் மூலயமா பெற முடியுமா?
நான் திருப்பியும் சொல்றேன், சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நமக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், இப்போ நீங்க நியூ இயர் ப்ரெடிக்ஷன் வந்து சொன்னீங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா தங்கம் விலை வந்து கண்டிப்பா உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தங்கம் விலை பாத்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம்,
இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு எப்போ ஒரு முடிவு வரும்? நெக்ஸ்ட் தங்கத்தை வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் தான் சொல்லுங்களேன்.
சூப்பர். அது முதல்ல வந்து அது தங்கத்தோட இது வந்து இது அடியேனுக்கு புகழ் அப்படிலாம் கிடையாதுங்க. ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த பிளானட்டோரியல் பொசிஷன்ஸை வச்சு நான் திருப்பியும் சொல்கிறது என்னென்னா, நம்ம மூதாதையர்கள் மிக சிறந்தவர்கள். இதெல்லாம் அந்த காலங்களே பஞ்சாங்க அடிப்படையில் சொன்னதை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எங்களை மாதிரி இருக்கக்கூடிய அதில் நீங்கள் பேர் எதை வேணால் போட்டுக்கலாம், விஜய் சேதுநாராயணன் போட்டுக்கலாம், இல்லை இன்னொரு ஜோசியர் பேரை சொல்லிக்கலாம், எல்லா பேரையும் சொல்லிக்கலாம். இது பெருமையெல்லாம் எங்களை சேராது, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த சாஸ்திரத்துக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். இந்த ஜோதிடம்ங்கிற சாஸ்திரத்துக்கு தான் போய் சேரும். இன்றைக்கி விஜய் சேதுநாராயணன் இருப்பார், இதே இடத்துல இன்னொருத்தர் வந்து வருங்காலத்தில் இதே பேரை எடுப்பார். அதனால் அதை நம்ம பார்க்கும்போது அந்த காலங்களில் அந்த பிளானட்டோரியல் பொசிஷன்ஸ் வரும்போது அது தங்கம் விலை ஏறுது. இன்னும் ஏறுமா? இன்னும் பிரம்மாண்டமாக ஏறும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க காலத்தில் குறித்து வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரியா? இதை விட பிரம்மாண்டமாக தான் ஏறி போகுமே ஒழிஞ்சு, இதே ஷோ நீங்கள் குறிச்சிக்கோங்க. அடுத்த வருஷம் நம்ம பார்க்கும்போது மினிமம் ஆஃப் இப்போலேருந்து twenty to twenty five percent மேலே தான் இருக்குமே ஒழிஞ்சு கம்மியாக இருக்கலாம் வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது சரி தாந்திரிக ரீதியாக இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்தோம்னா, தங்கம் அப்படின்னு சொன்னாலே இவர் தான் யார்? மன்னவன் பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு தான்.
சரிங்களா? அப்போது இதுதான் ஆக்சுவல் கணக்கு. சரிங்களா? அது ஜோதிடத்தை ஜோதிடமாக சொல்கிறேன். அப்போது அப்போ அந்த அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவரோட சம்மந்தப்பட்ட விஷயங்களை நோக்கி நீங்கள் பயணப்படணும். அப்போ குருனா என்ன? வியாழக்கிழமை. குருனா என்ன அப்படின்னா நல்லவர். அதை புரிஞ்சுக்கணும். இந்த தேவகுருவான பிரகஸ்பதியை நோக்கி நீங்கள் சென்றால் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்லதை செய்வார். அப்போது அசுரகுருவோட தன்மை வேற, தேவகுருவோட தன்மை வேற. அப்போ வியாழக்கிழமைகளில் நீங்கள் வந்து ஒரு விஷயம் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அப்போது ரெண்டாவது விஷயம் என்ன, கார்த்தால ஆறு டு ஏழு இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில் வாய்ப்புகள் இருக்குங்க. நான் சொல்கிற தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. என்னோட அன்பு அண்ணன், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு பிரபலமான ஜோதிடர் இதை அடிக்கடி ஒரு சில வீடியோலாம் போட்டிருக்காரு. அதுவும் உண்மையே, அதுவும் ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். என்ன, உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லட்டு பிடிக்கணும். என்னடா அது அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சத்தியம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆனால் நீங்கள் கடையிலலாம் போய் வாங்கக்கூடாது. நீங்கள் லட்டு செய்யுங்க. எத்தனையோ யூடியூப் சேனலில் லட்டு செய்வது எப்படின்னு நான் சகோதரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்க்குறவங்க சிரிப்பீங்க, எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் லட்டு செய்யுங்க, மஞ்சள் லட்டு செய்யுங்க. லட்டு செய்யும் போது மனசுக்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கணும்னா, எனக்கு நிறைய தங்கம் சேரணும்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யேஸ்வரரை மனதார நினச்சிக்கோங்க. ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம நினச்சி லட்டு பிடிங்க. லட்டு பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த வியாழக்கிழமை கார்த்தால இதை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு எட்டு டு ஒம்பது நேரத்துலையும் குரு ஹோரை இருக்கும். அந்த டயத்தில் என்ன பண்ணுங்க, எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் போய்ட்டு பரிகாரம்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க நண்பர்களே. வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு இந்தாங்கன்னு சொல்லி ஸ்வீட் அந்த டயத்தில் போய் கொடுங்க. கோயிலில் கொடுக்க விடலை அப்படின்னா ஏதோ குழந்தைங்களை பார்த்து கொடுங்க, யாருக்கா கொடுங்க. அப்போ ஹாப்பியாக கொடுங்க. அவங்க நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொன்னால் நீங்களும் சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இது வந்து ஏன் அப்படின்னா, குருன்னு சொன்னாலே ஸ்வீட்டு. இப்போ குருவோட கலர் என்ன அப்படின்னா எல்லோ, சரிங்களா? அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணலாம், இதே நேரத்தில் வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு விதிப்பயன் நல்லா இருந்தால் அவரோட வாகனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜம். கஜம்னு சொன்னான்னா யானை. அப்போ அந்த யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. இதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் சும்மாங்க, செஞ்சு பாருங்க, அந்த அளவுக்கு சேரும். சரியா? அப்போ அந்த யானைக்கு போங்க. யானைக்கு போகும்போது வெண்கல பாத்திரம் எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்சதுன்னா அதுக்கு தண்ணி வைங்க வெண்கல பாத்திரத்தில். அதே மாதிரி அந்த யானை பார்க்கணும் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த யானைக்கு சில பொருள் பிடிக்கும், அந்த பொருளை வாங்கி அதுக்கு அந்த டயத்தில் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா அந்த யானை சாணி இருந்ததுன்னா, நீங்கள் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்கன்னா யானை பாகன்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்கங்க. அப்படிங்கும்போது அந்த யானை சாணியை வாங்கிக்கோங்க. நீங்கள் உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது, ஸ்டிங்கி ஐயோ நாரும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. யானை சாணியை எடுத்துன்னு வாங்க உங்கள் ஆற்றுக்கு. எடுத்துகிட்டு வந்து அந்த வெண்கல பாத்திரம் இருந்ததுன்னா அதுக்குள்ளே வைங்க. அதை காய விட்டு அதில் நல்ல பசு நெய், நான் அந்த பிராண்டு பேர்லாம் சொல்லுங்க, பாதி இது நெய்யே கிடையாது, சரிங்களா? அப்படிங்கும்போது உண்மையான நெய், உட்கொள்ளக்கூடிய நெய், சரிங்களா? அந்த க கடையில் போனீங்கன்னு விளக்கு நெய்யின்னு வாங்க, அதெல்லாம் சாப்பிட தகுதி இல்லாத நெய், அதை புரிஞ்சுக்கணும். நல்ல நெய்யாக பார்த்து அந்த நெய்யில் போட்டு நல்ல கெட்டி திரியை போட்டு அதே வியாழக்கிழமையில விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு மனசார யாரை நினைக்கணும்னா ஐஸ்வர்யேஸ்வரரை மனசார நினைங்க. ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமன்னு நினைங்க. இதை ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, இந்த that is like Guru, planet Guru யாரை வழிபடுவார் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை. தட்சிணாமூர்த்தி யாரை வழிபடுவார்னா சிவபெருமானை. சிவபெருமானோட ஸ்வரூபம் தான் ஐஸ்வர்யேஸ்வரர். அப்ப அந்த ஐஸ்வர்யேஸ்வரர் தான் குபேரருக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுத்தார். அப்ப இவரை நீங்கள் முன்வைத்து, அந்த ஆதியை முன்வைத்து நீங்கள் உள்ளுக்குள்ள போகும் பொழுது உறுதியா சொல்றேன் அன்பர்களே, கடன்ல இருக்கீங்களா, கடனை கொண்டு போய் ஒரு சில ஃபேமிலியில இருப்பாங்க சரிங்களா, அந்த குரு கெட்டு போன குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல குரு கெட்டு போயிடுச்சுன்னா காசே இல்லைன்னா உடனே கொண்டு போய் நகையை வச்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அவங்க கூட இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது, இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்கான பாதை கிடைக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது தங்கங்கள் சேரும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூக்ஷமம். அதில் இன்னொரு சூக்ஷமமும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் எப்பயுமே ஒரு ஃபைட் இருக்கும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கணும். இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு, சரிங்களா? எப்பயும் நீங்கள் இது ஒரு கால்குலேஷன். என்ன என்னோட அன்பு தம்பி ஒரு ஜோதிடர் கூட இதை பற்றி அன்பா அழகாக விளக்கியிருந்தார். அதுவும் உண்மையே. அதுவும் ஒரு தாந்திரிக கணக்கு தான். அது என்ன கணக்குன்னா, இப்போ நீங்கள் நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ரெண்டு கிலோ, ஒரு பேசுறது பெருசாக பேசுவோன்றக்கா சொல்கிறேன், ரெண்டு கிலோ வெள்ளி இருக்குன்னா உங்கள்கிட்ட ஒரு கிலோ தான் தங்கம் இருக்கும். அப்போது அது வெள் இந்த மோர் சில்வர் you get, அதுக்கு பாதி தான் உங்களுக்கு தங்கம் சேருங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வெள்ளியும் நிறைய சேர்க்க சேர்க்கவே ஒரு பத்து பீஸ் வெள்ளி வச்சுருக்கீங்கன்னா அஞ்சு பீஸ் தான் உங்களுக்கு கோல்டு இருக்கும். இதில் என்ன வரும்னா, இவர் கொடுக்க கொடுக்க இவரும் கொடுப்பாருங்கிறது ஒரு சாஸ்திரத்தில் சொல்லுது. அதையும் அழகாக அந்த தம்பி அழகாக சொல்லியிருந்தார், இதே ஆதன்லேயே சொல்லியிருந்தார் என் தம்பி. ஸோ அது மாதிரி விஷயங்கள் அதுவும் உண்மைதான். அப்படிங்கும்போது இதையும் நீங்கள் செய்யும் பொழுது, தங்கம் வாங்கும்போது கொஞ்சம் வெள்ளியும் வாங்கும்போது எப்பயுமே இவங்க ரெண்டு பேரும், ஆனால் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. சுக்கிரனும் ரொம்ப நல்லவர், இவரும் ரொம்ப நல்லவர். இதை நீங்கள் செய்ய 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 நல்லாயிருக்கும். இன்னொரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். குளிகை நேரத்தை பார்த்து பயப்படக்கூடாது நம்ம Aadhan Aanmeegam நேயர்கள். இந்த குளிகை நேரத்தில் தங்கம் சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பத்து ரூபா போட்டுட்டு வாங்க. தங்கம் சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு முடிஞ்சிச்சுன்னா ஏதாவது நல்ல நகை சீட்டு போடுற கடை, இதே நியூ இயரில் தான் சொன்னேன், நல்ல நகை சீட்டில் போடுங்க, நகையெல்லாம் வாங்க முடியாத லெவலுக்கு போயிரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி நல்ல கடை எத்தனையோ கடை இருக்குது. அங்கே போய் நகை சீட்டுக்கு போடும்போது அந்த டயத்தில் ஆன்லைன் மூலமாக அந்த குளிகை நேரத்தில் போட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் நினைக்காத அளவில் குளிகை நேரத்தில் நீங்கள் நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அது பன்மடங்கு பெருகும். அதனால தான் குளிகை நேரத்தில் நம்ம ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த டயத்தில் அந்த இது பிரேதத்தை வந்து எடுக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் தான். பட் குளிகை நேரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது அது பெருகுதுங்கிறத உண்மை. அதுவும் தங்கத்துக்கும் இது பொருந்தும்.
இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து பொருட்கள் காணாம போயிடும், திருடர்கள் தொல்லை, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களே கூட எடுத்துருவாங்க, நம்ம நேரடியாக கேட்க முடியாது. ஸோ திருடு போன பொருள்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, இன்னார் தான் திருடினாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். நிறைய பேர் இந்த வெத்தலையில மை போட்டு பார்த்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அதாவது இதெல்லாம் நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். நான் கண்ணு முன்னாடியே நான் பார்த்துருக்கேன்.
என்னுடைய குருநாதர்லாம் கேரளாவில் இருக்கும்போதெல்லாம் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா அந்த வெத்தலையில் போட்டு பார்த்துட்டு அதுக்கு உண்டான விஷயங்களை குறி சொல்லுவாங்க. இவங்க இந்த லெவலில் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குறி சொல்கிற இதெல்லாம் உண்டுங்க. இதில் கண்டிப்பாக இந்த மாதிரி கரெக்டாக பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்களான்னா இருக்காங்க. நான் சொல்கிறத அதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இதுக்காக அவங்க உங்கள்கிட்ட போய் லட்சங்கள்லேயும் அதுலேயும் இதுலேயும் தான் பண்ண போகிறதில்ல. நாமினல் சார்ஜஸ் அவங்க கலெக்ட் பண்ண தான் செய்வாங்க. யாருமே ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா, ஓவராலாக இருக்கா? இருக்குது. சரிங்களா? அப்போ பொருள் தொலைந்து தொலைந்து போகிற பொருளை கண்டுபிடிக்க முடியுமா? தாந்திரிக ரீதியாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் அதில் முடியாதுன்னு அந்த கணக்கில் வந்துடுத்து, அந்த பரல் போட்டு பார்த்து வந்துடுத்துன்னா முடியாதுன்னு தான் வரும். முடியவும் செய்யும், முடியாதுன்னு அதில் உத்தரவு வந்துருச்சு. நாங்கள் பரல்லாம் போட்டு பார்க்கும்போது சில இதுக்குன்னு சில தேவதா இருக்காங்க. அப்போ அவங்கள நாங்கள் அழைச்சி கேட்கும்போது இந்த பொருள் வரும், இந்த பொருள் வராது, இது கிடைக்கும், இது இந்த திசையில் இருக்கா, இருக்குது, இல்லை, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த இதில் வந்து வரல அப்படின்னு சொன்னால் வரா வராது, இந்த பொருளே கிடைக்காது அப்படின்னு இருந்தால் அதில் வராதுன்னு நானே எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கேன். இதுவும் உண்மைதான். பட் இதுக்குன்னு சில தெய்வங்கள்லாம் உண்டுங்க. சரிங்களா? தொலைந்த பொருள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி இதெல்லாம் பெஸ்ட் என்னென்னா, இந்த மாதிரி தொலைஞ்ச பொருள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எந்த சுவாமியை நீங்கள் நினச்சி கட்டினாலும் கட்டினாலும்னா துணி கட்டி வச்சாலும் கண்டிப்பாக காசு கட்டி வச்சாலும் உங்கள் குலதெய்வத்துக்கும் சேர்த்து கட்டி வைக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்கள்.
கண்டிப்பா சார். இதுல நிறைய பேர் பாருங்க, இப்போ ரோட்ல நடக்கும்போதும் சரி போகும்போதும் சரி, ஏன் நானே கூட சில சமயம் ஃபீல் பண்ணியிருக்கேன். காக்கா வந்து திடீர்னு தலையை தட்டிட்டு போகும், இல்லை வேற ஏதாவது பறவைகள் வந்துட்டு போகும். அது ஒரு சிலருக்கு வந்து இது அடிக்கடி நடக்கும். பறவைகளால நிறைய தொல்லைகள் வந்துகிட்டே இருக்கும். இது என்ன ஒரு வகையான தோஷமா இல்ல சாபமா சார்? இது எதனால் ஏற்படுது?
அது இது பறவைகள் அப்படின்னு சொல்கிறது மட்டும் கிடையாது நண்பர்களே. சில பேருக்கு பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாய்க்கடி வாங்குறவங்களாம் எத்தனையோ பேர் இருப்பீங்க. உங்களை மட்டும் நாய் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து நடந்து போவீங்க, நாய் கடிக்கும். சில பேருக்கு பறவை தட்டும். நீங்கள் இது என்னன்னா ஆழ்ந்த நம்பிக்கையோடு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கும் நம்ம நம்புகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்திருக்களோட தன்மைக்கு வந்து காக்கான்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கணுன்னா, சில பேர் வீட்டில் வந்து நம்ம பித்ருக்களுக்கு பண்ணிட்டு காக்கா காக்கான்னு பண்ணுறாங்கன்னா, என்னடா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் போய் இந்த மாதிரி இருக்காங்களேன்னு சொல்லி கேலி பண்ணுறவங்களுக்கு அது என்ன எதுக்காக பண்ணுறாங்கன்னு கேட்கறதுக்கு பாவம் பொறுமை இருக்காது. சரிங்களா? அப்போது அதுக்கான தத்துவம் வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட். ஏன்னா அந்த பித்ருக்களுக்கான விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அது அது வந்து காக்காங்கிறது வந்து சனீஸ்வர பகவானோட தன்மை. சரிங்களா? அப்போ அவர் கர்மகாரகன். அப்போ அந்த கர்மகாரகனுக்கு ஏன் அவரோட இதுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், இது ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம். அது ஏன் கொடுக்குறோம்னா, யார் ஒருத்தர் பித்ருக்களுக்கு கரெக்டான முறையில் செய்யலையோ பித்ருக்கள் சாபங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி தட்டும். புறா வந்து க-, தட்டும், காக்கா வந்து அடிக்கும், சில பேருக்கு பருந்து வந்து அடிக்கும், சில பேர் பருந்து வந்து கொத்திட்டு போகிறவங்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில குடும்பங்களில் என்ன ஆகும்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் செல்ல பிராணிகள் செத்து போயிடும். செத்து போயிரும்னா அது நாய்க்குட்டியாக இருக்கலாம், பூனைக்குட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்துன்னா உங்களுக்கு வரக்கூடிய மரணத்தை கூட அது வாங்கி இறக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் தொடர்ந்து நடக்குது. சில பேர் வீட்டில் மீன் செத்து போயிடும், டப்பு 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 டப்புன்னு செத்து போகும். இதெல்லாம் வந்து ஆராய்ஞ்சு பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும் நண்பர்களே. இதெல்லாம் நம்ம சொன்னால் சும்மா சொல்கிறோம்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அதை உணர்ந்தவங்க தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த அனுபவங்களை சொல்லும் போது தான் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு மக்களுக்கும் புரியும். அப்போ அது என்ன பண்ணுன்னா அந்த உயிரினங்களுக்கு நம்மளை விட எக்ஸ்ட்ரா சென்சரி பவர்ஸ் உண்டுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம குறிக்காட்டோம். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அவங்க நம்பக்கூடிய விஷயம் என்னென்னா ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, பித்ருக்கள் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சுய ஜாதகத்தை பார்க்குறதும் உண்டு. அந்த மாதிரி விஷயங்களில் வர்றவங்க வருமுன் காக்கிற தத்துவப்படி அவங்க காப்பாற்றிக்கிறது எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரர்களும் சரி, நல்ல இதை பக்தியோடு இருக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நடக்கிறதும் உண்மைதான். வர்ற வந்து அவங்க சரியாகி அதுக்கப்புறம் வராததும் சரி. சில பேருக்கு சர்ப்பங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வரும். சர்ப்பம் நீங்கள் ஒன்றும் என்ன சொல்லக்கூடாது, நடுக்காட்டில் இருக்கேன் அப்புறம் சர்ப்பம் வராமல் என்ன வரும், பாம்பு வராமல் என்ன வரும், அந்த சப்ஜெக்ட் சொல்லலை. சிட்டி லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, சம்மந்தம் இல்லாமல் பூரா வரும், சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது நம்ம சுயஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட பிளானட்ஸ் அங்கே வீக்காக இருக்கும்போது இதெல்லாம் வரும் நண்பர்களே.
கண்டிப்பாக சார். சார், இப்போ நிறைய பேருக்கு எப்படியாவது கோடீஸ்வரன் ஆயிடணும், லட்சாதிபதி ஆயிடணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். நீங்கள் நிறைய தாந்திரிக பரிகாரம் சொன்னீங்க. பட் இருந்தாலும் என் கேள்வி என்னன்னா, கோடீஸ்வர யோகத்தை வந்து தாந்திரிக பரிகாரம் மூலயமா பெற முடியுமா?
ம் கண்டிப்பாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பார்ந்த நேயர்களே. இது வந்து இது வந்து ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் நான் சொல்லியே கொடுத்துட்றேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு கணவன் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இது பலிக்கும், சரியா? நீங்கள் நாட்டு வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக கொஞ்சம் இடம் வச்சுருக்கவங்க மா மாமரத்தை நடுங்க, சரிங்களா? நாட்டு மாமரத்தை நடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்லேயே இருக்குது, இல்லை பக்கத்துலேயே நாட்டு மாங்காய் வச்சுருக்கிற வீடு இருக்குது அப்படின்னா அந்த மாவிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவிலையை எடுத்து நீங்கள் மனசார என்ன பண்ணுங்கன்னா சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் டைப் பண்ணுங்கள். அதில் வரும், ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி, மறுதலை நோய்கள் அறுப்போய் போற்றி அப்படின்னு வரும், சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒலிக்க விடுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு. இந்த மந்திரத்தை இந்த மாவிலையை எடுத்து, அந்த மாவிலையை எடுக்கும்போது தயவு செஞ்சு நகம்படாமல் எடுங்க. மாவிலை ஒரு பெரிய மூலிகை. அதனால தான் நம்ம வீட்டில் நல்ல காரியங்கள் பண்ணும்போது மாவிலை தோரணம் கட்டுறதுக்கான காரணமும் அதுதான். அது அஷ்டலக்ஷ்மி ச ஸ்வரூபத்தை கொடுக்கக்கூடியதான் மாவிலை. அப்படிங்கும் பொழுது அந்த மாவிலையை எடுத்து மனைவிமார்கள் கணவன் நல்லா இருக்கணும்னு மனசார நினச்சி அந்த மாவிலையை எடுத்து அதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நிறைய மாங்கொத்து இருந்தது அப்படின்னா பதினோரு மாவிலையோ இல்லை நூற்றி எட்டு மாவிலையோ தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவருக்கு ஈசனுக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்ல விட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ண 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 நிறைய மாற்றம் வரும். நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, அது டெய்லி நான் பண்ணணுமா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இருந்ததுன்னா டெய்லி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க நீங்கள் கோடீஸ்வரர்கள் ஆகுறீங்க, ட்ரில்லியனர்ஸ் ஆகுறீங்கன்றதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை விட அடுத்த நிலை முன்னேற்றம் வரும். கோடீஸ்வரன் ஆகணும்னு சுயஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் தான் ஒருத்தர் கோடீஸ்வரனாக ஆவாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஊர்க்குருவி பருந்து ஆகாது, அதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுறது. பருந்து என்றைக்குமே ஊர்க்குருவியாக அடையாது. அதனால கண்டிப்பாக வந்து ஜோதிட அடிப்படையில் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருந்ததுன்னா சாதாரண ஒரு இடத்துல இருப்பாங்க, அப்படிங்கிறதுக்குள்ள பெரிய கோடீஸ்வரர்கள் ஆயிடுவாங்க. ஒரு மந்திரத்தினால அப்படியே நீங்கள் பெருசாயிர இல்லைன்னாலும் இன்னைக்கு இருக்கிற நிலையை விட அடுத்த நிலைக்கு நான் சொன்னக்கூடிய அந்த மாவிலை தாந்திரிகம் உங்களுக்கு உதவி செய்யும்.